நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க என்னென்ன அற்புதங்களை எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அந்த காரியத்தை இந்த நாளிலே நம்முடைய தேவன் உங்களுக்கு செய்ய உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம் தெரியுமா? எரேமியாவின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே இப்படியாக சொல்லியிருக்கிறார், உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களா அடிக்கடி, இதெல்லாம் ஒரு அதிசயம் நடந்தாதான் நடக்கும், இதுக்கெல்லாம் ஒரு அதிசயம் நடக்கணும், இதுக்கெல்லாம் ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்திலே வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற அதிசயம் நடக்கும். உங்க குடும்ப வாழ்க்கையில் அதிசயத்தை எதிர்பார்த்திருக்கீங்களா? அதிசயத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அதிசயத்தை எதிர்பார்த்திருக்கீங்களா? கர்த்தர் அதிசயத்தை செய்வார். உங்க படிப்பு விஷயத்துல அதிசயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அதிசயத்தை செய்வார். உங்க ஊழிய பாதையில அதிசயமான ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் செய்வார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க சரீர பலத்துல ஒரு அதிசயம் நடக்கணும், என் பலவீனங்கள் எல்லாம் மாறணும்னு சொல்லி அதிசயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? கர்த்தர் அதிசயத்தை செய்வார். ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், ஆமென், உம்மாலே எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரால் எல்லாம் கூடும். அவர் அதிசயமான காரியத்தை செய்கிறவர். அதிசயம்னா எப்படி தெரியுமா? யாராலும் செய்ய முடியாதது, யாராலும் எதிர்பார்க்க முடியாதது, யாராலும் கொடுக்க முடியாததுதான் அதிசயம். இது பிரம்மா பிரமிப்பா இருக்குதே, இது எப்படி நடந்துச்சுன்னு எல்லாருடைய கண்களும் ஆச்சரியப்படத்தக்கதாக, எல்லாருடைய சிந்தையும் ஆச்சரியப்படத்தக்கதான காரியத்தை உங்க வாழ்க்கையிலே செய்வார். அப்படிப்பட்ட காரியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களா? நிச்சயமா கர்த்தர் சொன்ன வார்த்தையில அவர் ஒன்றும் தரையில விழாதபடிக்கு அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே உங்களுக்கு அதிசயம் நடக்கும். ஆமென். உங்க பண விஷயத்துல அதிசயம் நடக்கும். உங்க பொருளாதாரத்துல ஒரு அதிசயம் நடக்கும். உங்க பிரச்சனையில ஒரு அதிசயம் நடக்கும். கோர்ட் விஷயமா போயிட்டு இருக்கீங்களா? அதுல ஒரு அதிசயம் நடக்கும். என்னென்ன காரியத்துல ஒரு அற்புதத்தை அதிசயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ, இந்த வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். விசுவாசத்தோடு எல்லா காரியங்களும் எதிர்பாருங்கள். நான் எதிர்பார்க்கிற அதிசயத்தை தேவன் எனக்கு செய்வார். இந்த காரியத்துல நான் இன்னைக்கு அற்புதத்தை பெற்றுக்கொள்வேன், இந்த காரியத்துல எனக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுதுன்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்போடு இருங்கள். கர்த்தர் உங்கள் எதிர்பார்ப்பை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இந்த நாளிலே நீங்கள் கிரகிக்க முடியாத, நீங்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு, உங்க கண்கள் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு, மற்றவர்கள் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்வாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிசயமான நாளாயிருப்பதாக. God bless you.